ரேஷன் கடைகளில் தீபாவளி தொகுப்பு வழங்க வேண்டும். அத்தியாவசிய உணவுப் பொருள்களை தீபாவளி தொகுப்பாக ரேஷனில் வழங்க வேண்டுமென சிபிஎம் மாநிலக்குழு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. சென்னையில் நடந்த அக்கட்சியின் மாநில மாநாட்டில், விலைவாசி உயர்வு காரணமாக திண்டாடும் தீபாவளியாக மாறும் சூழல் உள்ளது. இதனால் மக்கள் நலன் கருதி ரேஷன் கடைகளில் சர்க்கரை, கடலை மாவு, பாமாயில், பருப்பு, மைதா போன்ற பொருள்களை தீபாவளி தொகுப்பாக வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீடு திரும்பினார் நடிகர் ரஜினி. சென்னை அப்போலோ ஹாஸ்பிடலில் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ரஜினி வீடு திரும்பினார். நேற்றிரவு பதினொன்று மணியளவில் ஹாஸ்பிடலிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த முப்பதாம் தேதி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இரத்த நாளத்தில் ஏற்பட்ட வீக்கத்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு ஸ்டென்ட் பொருத்தப்பட்டது. டிவிகே மாநாட்டுக்கான பூமி பூஜை நிறைவு. விக்கிரவாண்டியில் டிவிகே மாநாடு நடைபெற உள்ள இடத்தில் இன்று அதிகாலை பூமி பூஜை செய்யப்பட்டது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்னிலையில் மாநாட்டுக்கான பந்தக்கால் நடப்பட்டது. அக்டோபர் இருபத்தேழாம் தேதி மாநாடு நடைபெற உள்ள நிலையில் இன்று முதல் மாநாடு பணிகள் விறுவிறுப்பு அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை இலக்காக வைத்து டிவிகே தனது முதல் மாநாட்டை நடத்தவுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாஜக கொள்கைகளை பள்ளியில் பரப்புவதா? மாணவர்கள் உள்ளத்தில் பாஜக, ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை பரப்பும் முயற்சிகளை அனுமதிக்க முடியாது என கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் ஒரு நாடு ஒரு தேர்தல், விக்ஷ் பாரத் போன்ற திட்டங்கள் பற்றி மாணவர்களிடையே போட்டி நடத்த மத்திய அரசு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. இந்நிலையில் பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட பள்ளிகளில் பாஜக திட்டங்கள் குறித்த போட்டி நடத்துவதை அவர் கண்டித்துள்ளார். காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து சேவாக் பரப்புரை. ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக சேவாக் பரப்புரை செய்த சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் அனிருத் சவுத்ரிக்கு ஆதரவாக அவர் பரப்புரை மேற்கொண்டார். அனிருத் சவுத்ரி முன்னாள் பிசிசிஐ தலைவரான ரன்வீர் மகேந்திராவின் மகனும் ஹரியானா முன்னாள் முதல்வர் பன்சிலாலின் பேரனுமாவார். இங்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.